Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu Samayalல இன்றைக்கி முட்டையை வச்சு ஒரு கிரேவி பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், நல்லா அருமையாக இருக்கும் இந்த கிரேவி. எப்படி செஞ்சுருக்கோன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த முட்டையை வச்சு கிரேவி செஞ்சுக்கலாம். ஒரு அஞ்சு முட்டையை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கத்தி எடுத்து இந்த மாதிரி கிழிச்சு விட்டு வச்சுக்கலாம். நல்லா அப்போ தான் உப்பெல்லாம் சாரும். ஒரு அஞ்சு முட்டையை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மிக்சி சாறு எடுத்து கொஞ்சமாக கசகசா, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை இதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கிடுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பல் அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டார். நல்லா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். முட்டை கிரேவி இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு இந்த கிரேவிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வரும். அதுபோல் தக்காளி, ஒரு சின்ன தக்காளி போல் ஒரு ரெண்டு இது பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாய், மல்லித்தழை, கசகசா, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு எல்லாத்தையும் இப்போ அது கூட சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடணும். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கலாம். நம்ம மசாலையோட பச்சை வாசனை வர்ற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா வதக்கிக்கலாம். மசாலா இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இதில் பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுபோல் தேங்காய் பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நான் எடுத்து வச்சுருக்க முட்டையை, அவிச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் போட்டு வதக்கினா போதும். நல்லாவே இந்த முட்டை கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடய போட்டு சாப்பிட்லாம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்ல ஒரு அருமையான முட்டை கிரேவி நமக்கு ரெடி.
கொஞ்சமாக இதில் மல்லித்தழையை தூவிடலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான முட்டை கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். முட்டை கிரேவி செஞ்சுட்டேன். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.